ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் பூஞ்செடி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். ஸோ அந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 30 ரூபான்னு சொல்லிட்டு இந்த கனகாம்பரம் கட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம பூஞ்செடி தோட்டம் இருக்குல்லடா, அதில் போயிட்டு எடுத்து நட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்செடி தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ வாங்க நம்ம இதை எடுத்துன்னு போயிட்டு நட்டுடலாம். ஃபஸ்ட்டு கனகாம்பரம் செடி நடாத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த பூண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா செருக்கி போட்டுடலாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், நடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கலாம். எவ்வளோ பில்லு இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இது வரைக்கும் பல்ல எடுத்துகிட்டு மண் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செடி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண் எடுத்து போதி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண் இப்படி போடணுங்க. எதுக்கு இந்த மாதிரி மண் போடுறோம் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கனகாம்பரம் செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேர் விடும். இப்போ மண் லூஸாக இருக்குல்ல, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேர் நல்லா சீக்கிரமாக விடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பூ சூப்பராக வருங்க. ஸோ இதே கான்செப்ட் தான் நம்ம சாமந்தி பூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. சாமந்தி பூக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதேமாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மண் இப்போ போதிப்பாக போட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமந்தி நடுவாங்க. எதுக்கு நடுறாங்க பார்த்தீங்கன்னா அப்போ தான் வேர் நல்லா சீக்கிரமாக விடும், பூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண் எடுத்து ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா மேடு மேடு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சாச்சு. ஸோ இப்போ நான் பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் நட போகிறேங்க. கனகாம்பரம் இப்போ நட்டுலாங்க. ஸோ கனகாம்பரம் நாற்று நட்டுடலாம். நான் எப்படி நடுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுறேங்க கனகாம்பரம். கைஸ், நம்ம ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் செடி நட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நட்டு இருக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம நட்டது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12ஆம் தேதிங்க. ஸோ இது எத்தனை மாதம் கழிச்சு எவ்வளோ வளருது, இல்லை எப்போ பூ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.